ஆதார் தொலைபேசி எண்கள் பொதுவெளியில் கசியும் அபாயம் இருப்பதாக வாக்காளர்கள் குற்றச்சாட்டு. தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட 12 மாநிலங்களில் இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இதற்கான படிவங்களை பூர்த்தி செய்து சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் முதலில் டிசம்பர் 4ஆம் தேதியுடன் முடிவடைவதாக இருந்தது. இந்நிலையில் பொதுமக்களின் வசதிக்காக இந்த கால அவகாசத்தை ஒரு வாரம் நீட்டித்து தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வாக்காளர்கள் டிசம்பர் 11ஆம் தேதி வரை ஒப்படைக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தேர்தல் ஆணையத்தின் இந்த அவசர நடவடிக்கைகளால் பொதுமக்களின் தனியுரிமை பாதிக்கப்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளன. வாக்காளர் கணக்கெடுப்பு படிவங்களை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் BLO வீடு வீடாகச் சென்று விநியோகிக்க வேண்டும் என்றும், பூட்டிய வீடுகளுக்கு 3 முறை சென்று பார்க்க வேண்டும் என்றும் விதிமுறைகள் உள்ளன. ஆனால் கள நிலவரம் வேறாக உள்ளது. பெரும்பாலான இடங்களில் பணிச்சுமை காரணமாக வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கு பதிலாக அரசியல் கட்சிகளின் பூத் ஏஜென்ட்டுகளை இந்த பணிகளை மேற்கொள்வதாக கூறப்படுகிறது. பொதுமக்கள் தாங்கள் பூர்த்தி செய்த படிவங்களை அரசியல் கட்சி ஏஜென்ட்டுகளிடம் ஒப்படைக்க வேண்டிய சூழல் நிலவுகிறது. இதனால் படிவங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள வாக்காளர்களின் ஆதார் எண் மற்றும் செல்போன் எண்கள் அரசியல் கட்சிகளின் கைகளுக்குச் செல்வதாகவும், இது தனியுரிமை பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமைவதாகவும் பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். இந்த தொலைபேசி எண்கள் எதிர்காலத்தில் அரசியல் பிரச்சாரங்களுக்கோ அல்லது தவறான நோக்கங்களுக்கோ பயன்படுத்தப்படலாம் என்ற கவலையும் எழுந்துள்ளது. மேலும் வாக்குச்சாவடி அலுவலர் அல்லாத சிலர் பொதுமக்களுக்கு போன் செய்து விவரங்களை கேட்பதும் மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த SIR பணிகள் அனைத்தும் முடிந்த பிறகு வரும் டிசம்பர் 16ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அதில் ஆட்சேபனைகள் இருந்தால் ஜனவரி 15ஆம் தேதி வரை தெரிவிக்கலாம். அனைத்து பணிகளும் நிறைவடைந்து இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி 14ஆம் தேதி வெளியாகும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தனிநபர் தரவுகள் தவறாக பயன்படுத்தப்படுவதை தடுக்க தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வாக்காளர்களின் கோரிக்கையாக உள்ளது.